அருட்பெருஞ்ஜோதி. தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. ஜீவகாருண்ய ஒழுக்கம் மூன்றாவது பிரிவு. ஜீவகாருண்யத்தின் சொரூபம் முதலியன.
ஜீவகாருண்யமாகிய ஆன்ம உருக்கம் உண்டாவதற்கு உரிமை எது என்று அறிய வேண்டில்,
ஜீவர்களெல்லாம் ஒரு தன்மையாகிய கடவுள் இயற்கை உண்மை ஏக தேசங்களாகிய கடவுள் அருள் சக்தியால் பூதகாரிய தேகங்களில் வருவிக்கப்பட்டபடியால் இந்த ஜீவர்கள் எல்லாம் ஓர் உரிமை இனத்தவர்களே ஆகும். சகோதரர்களுள் ஒருவர் ஒரு ஆபத்தால் துக்கப்படுவதைக் கண்டபோதும் கேட்டபோதும் அறிந்தபோதும் அவர் தேகம் தமது சகோதர தேகம் என்று தெரிந்து கொண்ட மற்றொரு சகோதரருக்கு உருக்கம் உண்டாவது தேக உரிமையால் என்று அறிவது போல், ஒரு ஜீவன் ஒரு ஆபத்தால் துக்கப்படுவதைக் கண்டபோதும் கேட்டபோதும் அறிந்த போதும் அந்த ஜீவனை தமது ஆன்ம இனம் என்று தெரிந்து கொண்ட மற்றொரு ஜீவனுக்கு உருக்கம் உண்டாவது ஆன்ம உரிமை என்று அறிய வேண்டும்.
ஜீவர்கள் துக்கப்படுவதை கண்டபோதும் சிலர் ஜீவகாருண்யம் இல்லாமல் கடின சித்தர்களாய் இருக்கின்றார்களே, இவர்களுக்கு ஆன்ம உரிமை இல்லாமற் போவது ஏன் என்று அறிய வேண்டில்,
துக்கப்படுகின்ற ஜீவரை தமது ஆன்ம இனமென்றும் துக்கப்படுகிறார் என்றும் அறியத்தக்க ஆன்ம அறிவு என்கின்ற கண்ணானது அஞ்ஞான காசத்தால் மிகவும் ஒளி மழுங்கினபடியாலும் அவைகளுக்கு உபகாரமாக கொண்ட மனம் முதலான உபநயங்களாகிய கண்ணாடிகளும் பிரகாச பிரதிபலித்தமில்லாமல் தடிப்புள்ளவைகளாக இருந்தபடியாலும் கண்டறிய கூடாமையாயிற்று. அதனால் ஆன்ம உரிமை இருந்தும் ஜீவகாருண்யம் இல்லாமல் இருந்ததே என்று அறிய வேண்டும்.
ஆனால் இந்த ஆன்ம உருக்கம் என்கிற ஜீவகாருண்யத்திற்கு ஆற்றல் எவ்விடத்து உண்டாகும் என்று அறிய வேண்டில்,
பசி, கொலை, பிணி முதலிய தடைகளில் எந்த தடை பற்றி ஜீவகாருண்யம் தோன்றியதோ அந்த தடையை நிவர்த்தி செய்கின்ற விடத்துதான் ஜீவகாருண்யத்திற்கு ஆற்றல் இருந்ததென்று அறிய வேண்டும்.
இதனால் ஜீவர்களுக்கு பசி, கொலை, பிணி முதலியவற்றால் வரும் துன்பங்களெல்லாம் மனம், கண் முதலிய கரணேந்திரிய அனுபவங்களே அல்லது ஆன்ம அனுபவங்கள் அல்ல. ஆகலில் ஜீவகாருண்யத்தால் விசேஷ பிரயோஜனமில்லையே என்பார்க்கு உத்தரம் யாது என்று அறிய வேண்டில்,
இந்த தேகத்தில் ஆன்மாவும் அறிவுக்கு அறிவாய் இருக்கின்ற கடவுள் விளக்கமும் தவிர கரணம், இந்திரியம் முதலிய மற்ற தத்துவங்களெல்லாம் மூடமாகிய கருவிகளே அல்லது அறிவாகிய ஆன்மாக்கள் அல்ல. ஆகலில் சுகதுக்கங்களை அறிவாகிய ஆன்மாக்கள் அனுபவிக்குமே அல்லது மூடமாகிய தத்துவங்கள் அனுபவிக்க அறியா. மனம் முதலாகிய கரணங்களும் கண் முதலாகிய இந்திரியங்களும் ஜீவ வாழ்க்கைக்கு கடவுளால் கட்டி கொடுக்கப்பட்ட சிறிய வீட்டின் கருவிகளாகும். இன்பத் துன்பங்களை வீட்டில் இருக்கின்றவன் அனுபவிப்பவன் அல்லது வீட்டின் கருவிகளாகிய மண், கல், மரம், கால், தீ, நீர் முதலியவை அனுபவிக்க அறிய மாட்டான். அன்றியும் காசத்தினால் ஒளி மழுங்கப்பட்டு உபநயங்களாகிய கண்ணாடியால் பார்க்கின்ற கண்கள் துன்ப விஷயங்களை கண்டபோது அக்கண்கள் நீர் சொரியுமே அல்லது கண்ணாடி நீர் சொரியாது. ஆகலில் ஆன்ம திருஷ்டிக்கு உபநயங்களாக இருக்கின்ற மனம் முதலிய கருவிகள் சுகதுக்கங்களை அனுபவிக்க அறியாவென்று அறிய வேண்டும்.
ஒரு ஜீவனுக்கு சுகம் நேரிட்ட போது மனம் மகிழ்கின்றது, துக்கம் நேரிட்ட போது மனம் தளர்கின்றது என்றால் சுகதுக்கங்களை அம்மனம் அனுபவிப்பதாக அறியப்படாதோ என்பவருக்கு உத்தரம் யாது என்று அறிய வேண்டில்,
பளிங்கு வீட்டில் இருக்கின்ற வீட்டுத் தலைவனுடைய தேக விளக்கமும் தேக சோர்வும் அந்த வீட்டில் பிரதிபலித்து புறத்தில் தோன்றுவது போலவும், கண்களில் மலர்ச்சியும் சோர்வும் அக்கண்கள் இட்ட உபநயங்களில் பிரதிபலித்து புறத்தில் தோன்றுவது போலவும், சுகதுக்கங்களால் ஆன்மாவுக்கு உண்டாகின்ற மகிழ்ச்சியும் தளர்ச்சியும் மனம் கண் முதலிய கரணேந்திரியங்களில் பிரதிபலித்து புறத்தில் தோன்றுகின்றது. அன்றியும் ஒரு வீட்டினுள் வைத்த தீபமானது மிகுந்த விளக்கமுள்ளதாக விளங்குகின்ற போது அந்த வீடும் அந்த வீட்டில் கருவிகளும் மிகவும் விளக்கமுள்ளதாக விளங்குகின்றன. அந்த தீபம் விளக்கம் குறைகின்ற போது வீடும் வீட்டின் உள்ளவைகளும் விளக்கம் குறைகின்றன. ஆகலில் சுகதுக்கங்கள் மனதுக்கு அனுபவம் அல்லவென்றும் ஆன்மாவுக்கே அனுபவம் என்றும், அனுபவத்திற்கு கரணேந்திரியங்கள் ஆன்மாவுக்கு உபகார கருவிகள் என்றும் பிரமாணிப்பதே உத்தரம் என்று அறிய வேண்டும்.
கடவுளால் சிருஷ்டிக்கப்பட்ட ஜீவர்களில் அநேகர் பசி, கொலை, பிணி முதலியவற்றால் மிகவும் துன்பப்படுவது எதனால் என்று அறிய வேண்டில்,
முன் தேகத்தில் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை விரும்பாமல் விட்டு கடின அறிவுள்ளவர்களாகி துன்மார்க்கத்தில் நடந்த ஜீவர்களாதலால் கடவுள் விதித்த அருளாக்கினைப்படி பசி, கொலை, பிணி முதலியவற்றால் மிகவும் துன்பப்படுகின்றார்கள் என்று அறிய வேண்டும்.
முன்தேகம் உண்டென்பது எப்படி என்று அறிய வேண்டில்,
ஒரு வீட்டில் குடிகூலி கொடுத்து குடியிருக்க வந்த ஒரு சம்சாரி அதற்கு முன்னும் வேறொரு வீட்டில் குடிகூலி கொடுத்து குடித்தனம் செய்திருந்தான் என்றும், வீடு இல்லாமல் குடித்தனம் செய்ய மாட்டான் என்றும், பின் வந்த வீட்டிலும் கலகம் நேரிட்டால் திரும்ப வேறொரு வீட்டிற்கு குடிப்போவான் என்றும், தனக்கென்று சுதந்திரமாக ஒரு வீடு கட்டி கொண்டால் முன்போல் குடி கூலி கொடுத்து குடிப்போவதை தவிர்த்தவன் என்றும் அறிவது போல, இந்த தேகத்தில் ஆகார கூலி கொடுத்து குடியிருக்க வந்த ஜீவன் இதற்கு முன்னும் வேறொரு தேகத்தில் அந்த கூலி கொடுத்து ஜீவித்தான் என்றும், தேகமில்லாமல் ஜீவித்திருக்க மாட்டான் என்றும், இந்த தேகத்திலும் கலகம் நேரிட்டால் இன்னொரு வேற்றொரு தேகத்தில் குடிப்போவான் என்றும், தனக்கென்று சுதந்திரமாக நித்தியமாக அருள் தேகத்தை பெற்று கொண்டால் பின்பு வேறொரு தேகத்தில் குடிபோக மாட்டான் என்றும் அறிய வேண்டும்.
சிலர் முன்தேகம் எடுத்ததும் பின்தேகம் எடுப்பதும் இல்லை. இப்பொழுது எடுத்த தேகம் அழிந்தால் தேகியும் அழிந்து விடுவான் என்றும், சிலர் முத்தி அடைவான் என்றும், சிலர் பாவ புண்ணியங்களை எக்காலத்தும் அனுபவிப்பான் என்றும், சிலர் தேகம் இல்லாமல் தேகம் அழிந்துவிடத்தில் இருப்பான் என்றும் பலவாறு வாதிப்பது எதனால் என்று அறிய வேண்டில்,
அவரவர்களும் தேகமே ஆன்மாவென்றும் போகமே முத்தி என்றும் கொல்லப்பட்ட லோகாயத மதத்தாரது கொள்கைக்கு சம்பந்தப்பட்டவர்களாதலால் மூடமாகிய தேகத்தில் அறிவாகிய ஆன்மா ஒருவன் உண்டென்றும் அவனுக்கு பந்தமுத்தி உண்டென்றும் முத்தி அடைகின்ற பரியந்தம் பந்த விகற்பத்தால் வேறு வேறு தேகத்தை எடுப்பான் என்றும் பிரத்யட்ச அனுமான முதலிய பிரமாணங்களால் உண்மையை அறிந்து கொள்ள மாட்டாதவர்களென்றும் அவர்கள் கொள்கைக்கு பிரமாணமும் யுக்தியும் அனுபவமும் இல்லை என்றும் அறிய வேண்டும்.
இல்லை என்பது எப்படி என்று அறிய வேண்டில்,
ஜீவர்கள் தங்கள் சுதந்திரத்தாலே தேகபோகங்களை அடைகின்றார்கள் என்றால் தங்கள் தங்கள் இச்சைக்கு அடுத்த தேகங்களை போகங்களையும் அடைய வேண்டும். அப்படி இன்றி சிலர் இச்சைக்கடுத்த பழுதற்ற அங்கமுள்ளவர்களாகவும் சுகங்களை அனுபவிக்கின்றவர்களாகவும் சிலர் இச்சைக்கு அடாத பழுதுள்ள அங்கமுள்ளவர்களாகவும் துக்கங்களை அனுபவிக்கின்றவர்களாகவும் இருக்கின்றார்கள். ஆகலின் ஜீவர்கள் தேகபோகங்களை தங்கள் இச்சையால் அடைந்தவர்கள் அல்ல என்றும் அவரவர்கள் அப்படி அப்படி அடைவது இயற்கை என்றால் இயற்கை என்பது எக்காலத்தும் வேறுபடாமல் ஒரு தன்மையாக இருத்தல் வேண்டும். அப்படி ஒரு தன்மையாக இராமல் பல வேறு வகைப்படுத்தலால் இயற்கை அல்லவென்றும் கடவுள் இச்சை என்றால் கடவுள் கருணையும் நீதியும் உடையவராதலில் எல்லா சீவர்களுக்கும் ஒரு தன்மையாக சுக அனுபவங்களையே அடைக்க வேண்டும். அப்படி அடைவிக்காமல் கடவுள் இச்சை அல்லவென்றும் கடவுள் அருளால் சிருஷ்டித்த முதல் சிருஷ்டியில் தமது இயற்கை இன்பத்தை அடையும்படி விதித்த விதிகளை பழமையாகிய மல வாசனையால் முயற்சி தவறினபடியால் அந்த அனாதி மல வாசனையின் முயற்சி பேதங்களால் பின் பல தேகங்கள் போகங்கள் இரண்டாவது சிருஷ்டியில் நேரிட்டது என்றும் பிரமாணத்தை அறிய வேண்டும். எடுத்துக்கொண்ட தேகம் தவறினால் வேறு தேகம் எடுப்பதில்லை என்றால் முதல் சிருஷ்டி தொடங்கி இதுவரையில் அழிந்த தேகங்களுக்கு அளவில்லை, அப்படியே ஆன்மாக்களுக்கும் அளவில்லை. ஆகவே இனி ஆன்மாக்கள் தேகங்களை எடுக்காமல் இருக்க வேண்டும். அப்படி இல்லை, தேகங்களை எடுத்துக்கொண்டே இருக்கிறார்கள். ஆயின் ஆன்மாக்களை நூதனமாக செய்து அதற்கு நூதன நூதனமாக தேகங்களை வருவிப்பதென்றால் நூதன நூதனமாக தேகம் மாத்திரம் செய்யக்கூடும். தேகத்தில் இருக்கின்ற ஆன்மாவை நூதன நூதனமாக செய்யப்படாது. ஆன்மா எக்காலத்தும் உள்ளதாய் விளங்கப்பட்டது. அது தோன்றுதலும் அழிதலும் இல்லை. அது ஆக்கவும் அழிக்கவும் படாது. ஆன்மாக்களும் குடத்தைப் போல செய்யப்பட்டதானால் சுகதுக்கங்களை அனுபவிக்க அறியாது, புண்ணிய பாவங்களை அடைய மாட்டாது. குடம் அழிவது போல் அழிந்து விடும்.
அழிந்து போய்விடும். அழியுமானால் பந்தமுத்திகளும் இல்லை, புண்ணிய பாவங்களும் இல்லை. ஆகலால் குடம் உடைகின்ற போது குடத்தினுள் இருந்த காற்றும் ஆகாயமும் உடையாமல் இருப்பது சிறுவர்களுக்கும் தெரியும். ஆகலின் தேகம் அழியும் போது தேகத்தினுள் இருக்கின்ற ஆன்ம விளக்கமும் கடவுள் விளக்கமும் அழியாது என்றும், ஆன்மாக்கள் முயற்சி பேதத்தால் தேகப்போக பேதங்களை அடைவது உண்மை என்றும் யுக்தியால் அறிய வேண்டும். ஒரு தாய் தந்தைகளுக்கு ஒரு காலத்தில் இரட்டை பிள்ளை பிறக்கின்றது. அவற்றில் ஒரு பிள்ளை சிவந்தது, ஒரு பிள்ளை கருத்தது, ஒரு பிள்ளை அங்க பழுதுள்ளது, ஒரு பிள்ளை அங்க பழுது இல்லாதது, ஒரு பிள்ளை பால் குடிக்கின்றது, ஒரு பிள்ளை பால் குடிக்கில் சக்தி பண்ணுகின்றது, ஒரு பிள்ளை வியாதி உள்ளது, ஒரு பிள்ளை வியாதி இல்லாதது, ஒரு பிள்ளை 2 வயதில் பேசுகின்றது, ஒரு பிள்ளை பேச தெரியாமல் இருக்கின்றது. இந்த இரட்டை பிள்ளைகளுக்கு இந்த பேதம் இவ்விடத்தில் யாதொரு ஏதுக்களும் இல்லாமல் வந்ததை ஊன்றி விசாரிக்கில் முன்பிறப்பில் எடுத்த தேகத்தின் கர்மமாகிய முயற்சி பேதங்கள் என்றும், இந்த இரட்டை பிள்ளைகளுக்கு 3 வயதில் விளையாடும் போது தாய் தந்தைகள் தனித்தனி கொடுத்த தின்பண்டங்களை வைத்து தின்னுகின்ற தருணத்தில் இவ்விரண்டு பிள்ளைகளும் தவிர வேறு பிள்ளைகளுக்கு வந்தால் அதை கண்டு இவ்விருவரில் ஒரு பிள்ளை தன் கையில் இருக்கிற தின்பண்டத்தை கொடுக்கின்றது, மற்றொரு பிள்ளை கொடுக்கப்படாதென்று தடுக்கின்றது. ஒரு பிள்ளை புத்தகத்தை எடுத்து சிறுவர் படிக்கின்றது போல் படிக்கின்றது, மற்றொரு பிள்ளை புத்தகத்தை பிடுங்கி எறிந்து படிக்கப்படாதென்று அடிக்கின்றது. ஒரு பிள்ளை பயப்படுகின்றது, மற்றொரு பிள்ளை பயப்படாமல் இருக்கின்றது. இப்படியே இந்த பிள்ளைகளுக்கு தயை, அன்பு, அறிவு, செய்கை முதலியவைகள் தாய் தந்தையர்கள் கற்பியாத காலத்திற்றானே உள்ளதாகவும் இல்லாததாகவும் எப்படி வந்தது என்று ஊன்றி விசாரிக்க தொடங்கில் இந்த இரண்டு பிள்ளைகளுக்கும் முன்பிறப்பில் எடுத்த தேகத்திலிருந்து வாசனை இந்த பிறப்பில் இந்த தேகத்தில் கற்பியாமல் வந்ததென்றும் அனுபவத்தால் கருதி அறிய வேண்டும். இப்படி அறிந்தால் ஜீவர்களுக்கு முன்னும் பின்னும் தேகமுண்டென்று என்பது நன்றாக தெரியும். இப்படி அறிய மாட்டாமையால் பிறப்பில்லை என்கின்றார்கள் என்று அறிய வேண்டும். அன்றி இந்த தூல தேகம் அழியாமல் இருக்கின்ற போதே சொற்பனத்தில் ஆன்மா வேறு வேறு தேகமெடுத்து பல பல விசித்திரங்களை அனுபவிக்கின்றதானால் இந்த தேகம் நீங்கும் போது வேறு தேகம் எடுத்து வாசனை கடுத்த அனுபவங்களை அனுபவிக்கும் என்பதை சொல்ல வேண்டுவதில்லை. அன்றி சித்தி விசேஷத்தால் இந்த தேகத்திலிருந்த ஒருவன் இந்த தேகத்தை விட்டு வேறு தேகத்திற்கு பிரவேசிக்கின்றான் என்றால் இந்த தேகம் அழிந்த போது இதிலிருந்த ஆன்மா கர்ம பேதத்தால் வேறு தேகத்தில் பிரவேசிக்கும் என்பதை சொல்ல வேண்டுவதில்லை. அன்றி ஒரு பட்சியானது கால வேற்றுமையாலும் குண வேற்றுமையாலும் முன் முட்டை என்கின்ற ஒரு தேகத்திலிருந்து பின்பு குஞ்சு என்கின்ற மற்றொரு தேகத்தில் வருகிறதானால் ஆன்மாக்கள் கர்ம பேதத்தால் இந்த தேகபந்தத்திலிருந்து வேறு தேகத்தில் வரும் என்பது சொல்ல வேண்டுவதில்லை. அன்றி ஒரு குளவியால் ஒரு கிருமி புழுவென்கின்ற தேகத்திலிருந்து குளவி என்கின்ற தேகத்தில் வருமேயானால் கர்மத்தினால் ஒரு ஆன்மா ஒரு தேகத்திலிருந்து மற்றொரு தேகத்தில் வரும் என்பதை சொல்ல வேண்டுவதில்லை. அன்றி ஒரு ஆன்மா ஒரு பிறப்பிற்றானே சிசு தேகத்திலிருந்து பாலத்தேகத்திலும், பாலத்தேகத்திலிருந்து வாலிப தேகத்திலும், வாலிப தேகத்திலிருந்து வார்த்தி தேகத்திலும் வருமானால் அந்த ஆன்மா கர்ம பேதத்தால் வேறு பிண்ட தேகத்தில் வரும் என்பதை சொல்ல வேண்டுவதில்லை. அன்றி மந்திர தந்திர பேதத்தால் ஒரு பிறப்பிற்றானே பெண் தேகத்திலிருந்து ஆண் தேகத்திலும், ஆண் தேகத்திலிருந்து பெண் தேகத்திலும் ஆன்மாக்கள் வருமானால் கர்ம பேதத்தால் வேறு தேகம் எடுக்கும் என்பது சொல்ல வேண்டுவதில்லை. அன்றி ஒரு தாபர தேகத்திலிருந்து ஆன்மாவானது அந்த தேகத்திற்றானே மரகத கிருமி என்கின்ற புழு தேகத்தில் வருகின்றது. அன்றி ஓர் எறும்பானது அந்த தேகத்திலிருந்தே பீலிக பட்சி என்கின்ற தேகத்தில் வருகின்றது. அன்றி ஓர் பாம்பானது அந்த தேகத்திலிருந்தே சர்ப்ப பட்சி என்கின்ற வேறொரு தேகத்தில் வருகின்றது. இப்படியே மனிதர், மிருகம், பறவை, ஊர்வன, நீர்வன, தாபர முதலிய அந்தந்த தேகத்தில் இருக்கின்ற ஆன்மாக்கள் அந்தந்த தேகத்திலிருந்தே வேறு தேகங்களை எடுக்கின்றனவானால் அந்தந்த தேகங்கள் அழியும் போது வேறு தேகங்கள் எடுக்கும் என்பது சொல்ல வேண்டியதில்லை.
சிலர் முன்தேகம் உண்டென்பது உண்மையானால் அந்த தேகத்தில் நீ யார், உன் சரீரம் எது சொல் என்கிறார்களே, அவர் கேள்விக்கு உத்தரம் என்னென்று அறிய வேண்டில்.
70 வயதுள்ள ஒருவனை பார்த்து உனக்கு 5 வயதில் உன் சரித்திரம் என்னவென்று கேட்டபோது, நேற்றைய பொழுதில் நடந்த என் சரித்திரம் இன்றைய பொழுதில் அவஸ்தையால் சொல்ல தெரியாது விழிப்பேன் என்றால் என் 5 வயதின் சரித்திரத்தை எப்படி சொல்ல மாட்டுவேன், நீ எப்படி கேட்கக்கூடும் என்கின்றான். ஒரு பிறப்பில் நடந்த அவனது சரித்திரங்களையே அவஸ்தை பேதங்களால் அறிந்து சொல்ல மாட்டாமல் திகைப்புண்டாவதென்றால் முன் தேகத்தில் நடந்த சரித்திரங்களை அநேக அவஸ்தைகள் திகைக்கின்ற நாம் எப்படி அறிந்து கொள்ளக்கூடும் என்பதே உத்திரம் என்று அறிய வேண்டும். ஜீவர்கள் முன் தேகத்தில் செய்த புண்ணிய பாப கர்மங்களை இத்தேகத்தில் வரும் என்பது எப்படி என்று அறிய வேண்டில், ஒரு சம்சாரி முன் குடித்தனம் செய்திருந்த வீட்டில் துன்மார்க்கர்களை வருவித்து அவர்களோடு கூடி பழகியிருந்தானால் அந்த சம்சாரி அந்த வீட்டை விட்டு வேறொரு வீட்டுக்கு குடி வந்த காலத்திலும் அந்த துன்மார்க்கர்கள் அந்த வீட்டினுள் வந்து அவனுடன் பழக்கம் செய்வார்கள். அதுபோல ஒரு சீவன் முன் குடியிருந்த தேகத்தில் பாபகர்மங்களை விரும்பி செய்திருந்தானால் அவன் சீவன் வேறொரு தேகத்தில் வந்தபோது அந்த பாவகர்மங்கள் அந்த தேகத்திலும் வந்து அந்த சீவனை சேரும் என்றும் புண்ணிய கர்மங்களும் இப்படியே என்றும் அறிய வேண்டும். முற்பிறப்பில் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை விட்டு துன்மார்க்கத்தில் நடந்த சீவர்களை இந்த பிறப்பில் பசி தாகம் முதலியவற்றால் துக்கப்பட செய்வது கடவுள் அருளாக்கின நியதி என்றால், அந்த ஜீவர்கள் விஷயத்தில் தயவு வைத்து ஆகாரம் முதலியவை கொடுத்து அவர்கள் துக்கத்தை மாற்றுவது கடவுள் அருளாக்கினைக்கு விரோதமாகாதோ என்கின்ற சிறிய கேள்விக்கு உத்தரம் எது என்று அறிய வேண்டில், அரசன் தன் கட்டளைக்கு முழுதும் விரோதித்து கால்களுக்கு விலங்கிடப்பட்டு சிறைச்சாலையில் இருக்கின்ற பெரிய குற்றவாளிகளுக்கும் தன் சேவைகளை கொண்டு ஆகாரம் கொடுப்பிக்கின்றான். அதுபோல் கடவுள் தம் கட்டளைக்கு முழுதும் விரோதித்து பல வகையால் பந்தம் செய்யப்பட்டு நரகத்தில் இருக்கின்ற பாவிகளுக்கும் தம் பரிவார தேவர்களை கொண்டு ஆகாரம் கொடுப்பிக்கின்றார். அரசன் தன் கட்டளைப்படி நடவாமல் வேறுபட்ட சாதாரண குற்றவாளிகளை தன்னால் அவர்கள் பெறத்தக்க லாபத்தை பெறவொட்டாமல் உத்தியோகத்தினின்றும் நீக்கி அவர்களுக்கு நல்லறிவு வருகின்ற நிமித்தம் அவ்விடத்தை விட்டு வெளியே வேறிடத்திற்கு வெளிப்படுத்துகின்றான். அவர்கள் உத்தியோகம் இழந்தபடியால் சுகபோஜனம் முதலிய போகங்களை இழந்து ஊர்ப்புறங்களில் போய் ஆகாரம் முதலியவை குறித்து அலைந்து வருந்துகின்றார்கள். அப்போது தயவுள்ளவர்கள் கண்டு ஆகாரம் முதலியவை கொடுக்கின்றார்கள். அதை அரசன் கண்ட காலத்தில் கேட்ட காலத்திலும் ஆகாரம் கொடுத்தவர்களை தயவுள்ள நல்ல சம்சாரி என்று சந்தோஷித்து மேலான நிலையில் வைத்து உபசரிக்கின்றான் அல்லது கோபிக்கவில்லை. அதுபோல் கடவுள் தம் கட்டளைப்படி நடவாத சாதாரண குற்றமுடைய சீவர்களை தமது சக்தியால் அவர்கள் பெறத்தக்க இன்பம் பெறவொட்டாமல் தாம் கொடுத்த சௌக்கிய புவன போகங்களை விடுவித்து அந்த சீவர்களுக்கு நல்லறிவு வருவிக்கும் நிமித்தம் அந்த தேகத்தினின்றும் நீக்கி வேறொரு தேகத்தை விடுகின்றார். அந்த சீவர்கள் சௌக்கிய புவன போகங்களை இழந்தபடியால் சௌக்கிய போஜனம் முதலியவற்றையும் இழந்து வேறொரு இடங்களில் ஆகாரம் முதலியவை இல்லாமல் வருந்துகின்ற போது தயவுள்ளவர்கள் அந்த வருத்தத்தை கண்டு ஆகாரம் முதலியவை கொடுக்கின்றார்கள். அப்படி கொடுக்கின்றவர்களை நல்ல தயவுள்ளவர்கள் மேலும் சுகத்தை அடைய கடவர்கள் என்று சந்தோஷித்து மேல்நிலையில் வைத்து உபசரிப்பார் அல்லது கோபிக்க மாட்டார். ஆதலால் கடவுள் அருளாக்கினைக்கு ஜீவர்களிடத்தில் ஜீவர்கள் தயவு வைத்து உபசரிப்பதே சம்மதம் என்று உண்மை அறிந்து சொல்வதே உத்தரம் என்று அறிய வேண்டும். இந்த ஜீவகாருண்ய ஒழுக்கத்தால் இகலோக ஒழுக்கம் விளங்குகின்றது. இல்லையாகில் இகலோக ஒழுக்கம் எவ்வளவு விளங்கப்பட மாட்டாது. ஜீவகாருண்யம் இல்லாத போது அறிவும் அன்பும் தோன்றா. அவை தோன்றாத போது கண்ணோட்டமும் ஒருமையும் உபகாரமும் விளங்கா. அவை விளங்காத போது வலிய ஜீவர்களால் எளிய ஜீவர்கள் ஒழுக்கம் பொறாமை முதலியவைகளால் தடைப்பட்டு அழிந்து போம். பின்பு வலிய ஜீவர்கள் ஒழுக்கங்களும் மதத்தினால் தாமச ஒழுக்கங்களாகி மாறுபட்டு அழிந்து போகும்.
ஜீவகாருண்ய ஒழுக்கம் சிறிதும் இல்லாத புலி, சிங்கம் முதலிய மிருகங்கள் வாழ்கின்ற காட்டில் இகலோக ஒழுக்கம் வழங்கவே இல்லை. ஜீவகாருண்யம் இல்லாத மனிதர்கள் வழங்குமிடத்திலும் இகலோக ஒழுக்கம் வழங்கவே மாட்டாது என்று அறிய வேண்டும். பரலோக ஒழுக்கமும் ஜீவகாருண்யத்தால் வழங்குகின்றது. அது இல்லையாயின் பரலோக ஒழுக்கமும் வழங்கப்பட மாட்டாது. ஜீவகாருண்யம் இல்லாத போது அருள் விளக்கம் தோன்றாது. அது தோன்றாத போது கடவுள்நிலை கை கூடாது. அது கூடாத போது முத்தி இன்பம் ஒருவரும் அடையவே மாட்டார்கள். அடையாத பட்சத்தில் பரலோக ஒழுக்கம் வழங்கவே மாட்டாதென்று அறிய வேண்டும். ஜீவகாருண்ய ஒழுக்கம் மிகவும் வழங்காமையால் துஷ்ட பிறவிகளே பெருகி தீய ஒழுக்கங்களே மிகவும் வழங்குகின்றன. முன் தேகத்தில் ஜீவகாருண்யம் இல்லாத பாவசீவர்கள் எல்லாம் அவரவர் பாவ செய்கைக்கு தக்கபடி சிலர் நரகவாசிகளாகவும், சிலர் சமுத்திரவாசிகளாகவும், சிலர் ஆரண்யவாசிகளாகவும், சிலர் புலி, கரடி, சிங்கம், யாழி முதலிய யானை, கடமை, கடா, பன்றி, நாய், பூனை முதலிய துஷ்ட மிருகங்களாகவும், சில காக்கை, கழுகு முதலிய பட்சி சண்டாளங்களாகவும், சில பாம்பு, தேள் முதலிய துச்ச செந்துகளாகவும், சில முதலை, சுறா முதலிய கடின செந்துகளாகவும், சில எட்டி, கள்ளி முதலிய அஸ்த தாவரங்களாகவும் பிறந்திருக்கின்றார்கள். ஆதலால் நீ தீய ஒழுக்கங்களே மிகவும் வழங்குகின்றன என்று அறிய வேண்டும். ஜீவகாருண்யம் கடவுள் அருளை பெறுவதற்கு முக்கிய சாதனமாவது மன்றி அந்த அருளின் ஏகதேச விளக்கம் என்றும், ஜீவகாருண்யம் ஆன்மாக்களின் இயற்கை விளக்கம் ஆதலால் அந்த இயற்கை விளக்கம் இல்லாத ஜீவர்களுக்கு கடவுள் விளக்கம் அகத்திலும் புறத்திலும் வெளிப்படவே மாட்டாதென்றும் அறிய வேண்டும்.
ஜீவகாருண்யத்திற்கு லட்சியம் எது என்று அறிய வேண்டில்,
ஆன்மாக்கள் எல்லாம் இயற்கை உண்மை ஏகதேசங்களாயும் இயற்கை விளக்கமாகிய அருள் அறிவு கருவாய் விளங்குவதற்கு ஒற்றுமை உரிமை இடங்களாயும் இருக்கின்றன என்றும், அந்த ஆன்மாக்கள் ஜீவர்களாகி அதிகரிப்பதற்கு பூதகாரிய தேகங்களே உரிமையாகி இருக்கின்றன என்றும், அந்த தேகங்களில் ஆன்மாக்கள் ஜீவர்களாகி அதிகரிக்காவிடில் ஆன்ம விளக்கம் மறைபடும் என்றும், அது மறையில் அருள் விளக்கம் வெளிப்படாதென்றும், வெளிப்படாத போது மூடம் உண்டாகும் என்றும், அதுவே ஆன்மாக்களுக்கு பந்தமாகும் என்றும், அது பற்றி அவசியம் பூதாகாரிய தேகம் வேண்டும் என்றும், பூதாகாரிய தேகங்களுக்கு மாயை முதற் காரணமானதால் அந்த மாயையின் விகற்ப ஜாதகங்களாகிய பசி, கொலை, தாகம், பிணி, ஆபத்து, பயம், இன்மை, இச்சை என்பவைகளால் அந்த தேகங்களுக்கு அடிக்கடி அபாயங்கள் நேரிடும் என்றும், அப்படி அபாயங்கள் நேரிடப்படாமல் கரணேந்திரிய உபயோகங்கள் கரணேந்திரிய சகாயங்களை பெற்ற தம் அறிவை கொண்டு சர்வ ஜாக்கிரதையோடு முயற்சி செய்து தடுத்து கொள்வதற்கு தக்க சுதந்திரம் ஜீவர்களுக்கு அருளால் கொடுக்கப்பட்டதென்றும், அந்த சுதந்திரத்தை கொண்டு ஜீவர்கள் எல்லாம் தேகங்களிலிருந்து அபாயங்களை நீக்கி ஆன்மலாபத்தை பெறுவதற்கு முயற்சி செய்ய கடவார்கள் என்றும், மேற்குறித்த பசி, கொலை, தாகம், பிணி, ஆபத்து, பயம், இன்மை, இச்சை என்பவைகளால் வரும் அபாயங்களை நிவர்த்தி செய்து கொள்ளத்தக்க சுதந்திரமில்லாமல் வருந்துகின்ற ஜீவர்கள் விஷயத்தில் அவை நிவர்த்தி செய்யத்தக்க சுதந்திரல்ல ஜீவர்கள் காருண்யத்தால் நிவர்த்தி செய்விக்க வேண்டும் என்றும், அப்படி நிவர்த்தி செய்விப்பதில் பசியினாலும் கொலையினாலும் வரும் துன்பங்களை நிவர்த்தி செய்விப்பது தலைமையான காருண்யம் என்றும், அது தவிர மற்றவைகளால் வரும் துன்பங்களை மாற்றுவது அபரஜீவகாருண்யம் என்றும், அது இவ்வுலக இன்பம் மாத்திரம் சிறிது உண்டு பண்ணும் என்றும், பசியினால் வரும் துன்பத்தையும் கொலையினால் வரும் துன்பத்தையும் நிவர்த்தி செய்விப்பது பரஜீவகாருண்யம் என்றும், அது இவ்வுலக இன்பத்தை எல்லாவற்றிலும் அளவிழந்த சித்தி இன்பங்களையும் எக்காலத்தும் அழியாத முத்தி இன்பத்தையும் அருளால் அடைவிக்கும் என்றும், அந்நிய ஜீவர்களுக்கு நேருகின்ற மேற்குறித்த அபாயங்கள் நிவர்த்தி செய்விப்பதற்கு தக்க சுதந்திரமும் அறிவும் இருந்தும் அவ்வாறு செய்யாமல் வஞ்சித்தவர்களுக்கு இவ்வுலக இன்பம் அவ்வுலக இன்பத்தோடு மோட்ச இன்பத்தை அனுபவிக்கிற சுதந்திரத்தை அடையப்படுவதில்லை என்றும், தற்காலத்தில் அனுபவிக்கின்ற புவனபோக சுதந்திரங்களையும் இழந்து விடுவார்கள் என்றும் கடவுளர்களால் விதிக்கப்பட்டிருக்கின்றபடியால் அபாயங்களை நிவர்த்தி செய்து கொள்ளத்தக்க அறிவும் சுதந்திரமும் இல்லாத ஜீவர்கள் விஷயத்தில் அவைகளை நிவர்த்தி செய்விக்கத்தக்க அறிவும் சுதந்திரமும் உள்ளவர்கள் வஞ்சியாமல் நிவர்த்தி செய்விப்பதே ஜீவகாருண்யத்துக்கு லட்சியம் என்று அறிய வேண்டும்.
பசி, கொலை, தாகம், பிணி, ஆபத்து, பயம், இன்மை, இச்சை என்பவைகளால் வரும் அபாயத்தை நிவர்த்தி செய்விப்பது ஜீவகாருண்யத்திற்கு லட்சியமாக இருக்கவும், இவ்விடத்து பசியினாலும் கொலையினாலும் வரும் அபாயங்களை மாத்திரம் நிவர்த்தி செய்விப்பது காருண்யம் என்று குறித்தது ஏன் என்று அறிய வேண்டில்,
ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் பரஜீவகாருண்யம் என்றும் அபர ஜீவகாருண்யம் என்றும் இருவகையாம். அவற்றில் பசி நீக்கலும் கொலை நீக்கலும் பரஜீவகாருண்யம், மற்ற அபரஜீவகாருண்யம். ஆகலின் பரஜீவகாருண்யம் விசேஷமாக குறிக்கப்பட்டதென்று அறிய வேண்டும். அன்றியும் பசியினால் வருந்துகின்ற சீவர்களுக்கு பசியை நிவர்த்தி செய்விக்கின்ற தயவுடையவர்கள் தாகம் நீங்குவதற்கு தண்ணீர் கொடாமல் இரார்கள். தண்ணீர் கொடுப்பது பிரபாசமும் அல்ல. தண்ணீர் ஏரி, குளம், கால்வாய் முதலிய இடங்களிலும் இருக்கின்றது. திருச்சிற்றம்பலம். ஜீவகாருண்ய ஒழுக்கம் மூன்றாவது பிரிவு முற்றிற்று. சுத்த சன்மார்க்கத்தின் முதல் சாதனமாகிய ஜீவகாருண்ய ஒழுக்கம் முற்றிற்று.